பாலைவனத்தின் ஆழத்தில் ஆயிரம் ஆண்டுகள் கண்மூடி கிடந்த ரகசியம், ஒரு சாபம், பல மரணங்கள். இது கதையா அல்லது நிஜமான அச்சமா? தொடர்ந்து பாருங்கள். இல்லையென்றால் உங்களுக்கும் சாபம் தொற்றிக்கொள்ளும். egypt என்றாலே நம் நினைவுக்கு வரும் உயர்ந்து நிற்கும் பிரமிடுகள், தங்க முகமூடியுடன் அரச குல மம்மிகள், காலத்தைக் கடந்து நிற்கும் கல்லறைகள். ஆனால் எல்லாவற்றையும் மிஞ்சிய ரகசியம் பார்வோன்களின் சாபம். கல்லறையைத் திறப்பவர் இறப்பது நிச்சயம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு tutankhamun இன் கல்லறை திறக்கப்பட்டது. அடுத்த சில ஆண்டுகளில் அந்த குழுவினர் ஒவ்வொருவரும் மர்மமாக இறந்தார்கள். காரணம் சாபம்தான். ஆனால் அறிவியல் சாபத்தை நம்புமா? ஒரு மம்மியின் படம் வைத்திருந்த பத்திரிகையாளர் தற்கொலை. அதே படத்தை எடுத்துக்கொண்ட மற்றொருவர் கை துண்டிக்கப்பட்டு சாகிறார். தற்செயலா அல்லது நிஜமான சாபமா? கப்பல் ராஜா டைட்டானிக் மூழ்கியதற்கு காரணம் ஒரு மம்மியின் சாபம்தான் என்று நம்பினர் பலர். ஆம், அந்த கப்பலில் இருந்தது ஒரு பழங்கால சாபம் தீட்டப்பட்ட mummy. நம்புகிறீர்களா? அறிவியல் கூறும் விளக்கம் வியக்க வைக்கிறது. கல்லறைகளுக்குள் மூவாயிரம் ஆண்டுகளாக புதைந்து கிடந்த கொடிய நுண்ணுயிரிகள் மனித உடலில் நுழைந்தால் மரணம் தவிர்க்க முடியாது. அப்படியென்றால் சாபம் என்றால் அது நுண்ணுயிரிகளின் சாபமா? உண்மை எது? சாபமா அல்லது அறிவியலா? வாருங்கள், இந்த மர்மத்தின் திரையை விலக்கி உண்மையைத் தேடிப் பார்ப்போம். நான் லிசா. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து இரண்டாம் ஆண்டு. புழுதி படிந்த egypt மன்னர்களின் பள்ளத்தாக்கு எண்ணற்ற ரகசியங்களை புதைத்துக் கொண்டு அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. பல ஆண்டுகளாக பிரிட்டிஷ் தொல்பொருள் ஆய்வாளரான ஹோவர்ட் கார்ட்டர் என்பவரின் கண்கள் மட்டும் உறங்கவில்லை. அவரது இதயம் ஒரு மாபெரும் கண்டுபிடிப்புக்காக துடித்துக் கொண்டிருந்தது. விடாமுயற்சியின் சிகரமாய் ஒவ்வொரு மண்டுகளையும் நம்பிக்கையுடன் அவர் ஆராய்ந்து கொண்டிருந்தார். காலம் கரைந்து கொண்டிருந்த ஒரு நாளில் அவருடைய தேடலுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்தது. ஆம், அவர் ஒரு கல்லறையின் மறைக்கப்பட்ட படிக்கட்டுகளைக் கண்டுபிடித்தார். அந்தக் கற்கள் சாதாரணமானவை அல்ல. அவை பல்லாயிரம் ஆண்டுகளாக யாருடைய கண்களுக்கும் சிக்காமல் ஒரு பெரும் சரித்திரத்தையே தன்னுள் அடக்கிக் காத்திருந்தன. அது வரலாற்றின் பக்கங்களில் சிக்கிக் கொண்ட இளம் மன்னன் tutankhamun இன் கல்லறை.
கல்லறையின் வாயிலில் பல்லாயிரம் ஆண்டுகால மௌனத்தை குலைக்கும் கணங்கள் அவை. ஹோவர்ட் கார்ட்டரின் கைகள் மெதுவாக, ஆனால் உறுதியாக அந்த காலத்தால் உறைந்த முத்திரையை உடைத்தன. உள்ளே கும்மிருட்டு, அமானுஷ்ய அமைதி சூழ்ந்திருந்தது. ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி அதன் மங்கலான ஒளியை உள்ளே நீட்டினார். அவரது இதயத்துடிப்பு வேகமாக எகிரியது. அவருக்குப் பின்னால் இந்த தேடலுக்கு பல ஆண்டுகளாக நிதியுதவி அளித்து வந்த கார்னர்வான் பிரபு ஆவலும் பதட்டமும் கலந்த குரலில் கேட்டார், உங்களுக்கு ஏதாவது தெரிகிறதா? அந்த கணத்தின் வரலாற்று முக்கியத்துவத்தை உணர்ந்த கார்ட்டர் சில வினாடிகள் அமைதி காத்தார். பின்னர் அவரது கண்களில் மின்னிய அதிசயத்துடன் சரித்திரத்தில் பொறிக்கப்பட்ட அந்த வார்த்தைகளை உதிர்த்தார். ஆம், அற்புதமான விஷயங்கள் தெரிகின்றன. அந்த குரலில் ஆயிரம் வருட ரகசியங்களை வெளிப்படுத்தும் பரவசம் நிறைந்திருந்தது. அந்த ஒரு வாக்கியம் உலகையே உலுக்கப் போகும் ஒரு மாபெரும் கண்டுபிடிப்பின் அறிவிப்பாய் ஒலித்தது. tutankhamun இன் கல்லறை கண்டெடுக்கப்பட்ட செய்தி காட்டுத்தீயாக உலகெங்கிலும் பரவியது. பத்திரிகைகள் இந்த அதிசயக் கண்டுபிடிப்பை முதல் பக்க செய்தியாக்கின. வரலாற்று ஆய்வாளர்கள், தொல்லியல் வல்லுநர்கள், ஏன் சாதாரண மக்கள் கூட இந்த மகத்தான நிகழ்வைக் கொண்டாடினர். எங்கு பார்த்தாலும் ஆச்சரியமும் பிரமிப்பும் கலந்த பேச்சுக்கள்தான். இந்த பிரம்மாண்டமான கொண்டாட்டம் ஒரு பயங்கரமான மர்மத்தின் தொடக்கமாக மாறும் என்று அப்போது யாருக்கும் தெரிந்திருக்கவில்லை. கல்லறை திறக்கப்பட்ட மகிழ்ச்சி அடங்குவதற்குள் ஒரு நிழல் படர்ந்தது. சரியாக ஐந்து மாதங்கள் கடந்திருக்கவில்லை. எதிர்பாராத விதமாக முதல் பலி விழுந்தது. அது வெறும் தற்செயலான நிகழ்வா, அல்லது பல ஆயிரம் ஆண்டுகளாய் உறைந்திருந்த மன்னனின் சாபமா? இந்த கேள்வி உலக மனசாட்சியில் ஆழமாக வேரூன்றியது. இந்த ஆரம்ப இழப்பு வரவிருக்கும் திகிலூட்டும் தொடர் நிகழ்வுகளின் ஒரு சிறிய அறிகுறி மட்டுமே என்று அப்போது எவரும் கற்பனை செய்திருக்கவில்லை. கார்னர்வான் பிரபு கெய்ரோவின் சந்தடிகளுக்கு நடுவே இருந்தபோது ஒரு சாதாரண கொசு அவரை தீண்டியது. அதனால் ஏற்பட்ட காய்ச்சல் அவரது பயணத்தின் ஒரு சிறு தடையாகவே முதலில் பார்க்கப்பட்டது. ஆனால் விதி வேறு விதமாக வலை விரித்திருந்தது. பெரும் ஆச்சரியம் என்னவென்றால், ஒருநாள் காலை அவர் சவரம் செய்து கொண்டிருந்தபோது அவரது கத்தியின் கூர்முனை துரதிர்ஷ்டவசமாக அதே கொசுக்கடி காயத்தின் மீது உரசி அதைக் கிழித்துவிட்டது. அந்தச் சிறிய காயம் ஒரு பெரிய அழிவுக்கான வாசலாக மாறியது. அதனால் ஏற்பட்ட தொற்று மெல்ல மெல்ல அவரது இரத்தத்தில் கலந்து உடல் முழுவதும் பரவி இறுதியில் அந்த பிரபுவின் உயிரையே பறித்தது. அது ஒரு துயரமான தற்செயல் நிகழ்வாகவே பார்க்கப்பட்டது. ஆனால் உண்மையான பேரதிர்ச்சி அதன் பிறகுதான் காத்திருந்தது. பல மாதங்கள் கழித்து ஆராய்ச்சியாளர்கள் tutankhamun இன் மம்மியை மிகுந்த கவனத்துடன் பரிசோதித்தனர். அப்போது அவர்களது கண்களுக்கு நம்ப முடியாத ஒரு காட்சி தென்பட்டது.
அந்த இளம் மன்னனின் இடது கன்னத்தில் ஒரு சிறிய வடு இருந்தது. அது கார்னர்வான் பிரபுவுக்கு கொசுக்கடி காயம் ஏற்பட்டு மரணத்தை விளைவித்த அதே இடத்தில் இருந்தது. இந்த நம்ப முடியாத ஒற்றுமை வெறும் தற்செயல் நிகழ்வா அல்லது பார்வோனின் சாபம் உண்மையா என்ற கேள்வியை உலகத்தின் முன் வைத்து அனைவரையும் திகிலில் ஆழ்த்தியது. கார்னர்வான் பிரபுவின் மரணம் ஒரு தீப்பொறியாக விழுந்தது. இதுதான் அந்த அமானுஷ்ய சாபத்தின் தொடக்கப் புள்ளி எனப் பலரும் கருதத் தொடங்கினர். இந்த கருத்தை அன்றைய பத்திரிகைகள் ஒரு பெரும் புயலாக மாற்றின. கற்பனைக்கு எட்டாத தலைப்புகளில் திகிலூட்டும் கதைகளை அவை எழுதிக் குவித்தன. மக்களின் மனதில் tutankhamun இன் கல்லறை ஒரு புதையல் பெட்டகம் என்பதைத் தாண்டி ஒரு மரணத்தின் நுழைவாயிலாகப் பதியத் தொடங்கியது. இந்த பீதிக்கு மேலும் எண்ணெய் வார்ப்பது போல ஒரு வதந்தி காட்டுத்தீயென பரவியது. கல்லறையின் நுழைவாயிலில் புராதன எகிப்திய மொழியில் பார்வோனின் நித்திய உறக்கத்தைக் கலைப்பவரின் மீது மரணத்தின் இறக்கைகள் படரும் என்று பொறிக்கப்பட்டிருந்ததாக அந்த வதந்தி கூறியது. இந்த கூற்று மக்களின் பயத்தை உச்சத்திற்குக் கொண்டு சென்றது. ஆனால் வியப்பூட்டும் உண்மை என்னவென்றால், அப்படியான ஒரு வாசகம் அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அது வெறும் கற்பனையின் உச்சம். ஆனாலும் உண்மையைத் தேட விரும்பாத உலகம் அந்த பொய்யையே நம்பத் தயாராக இருந்தது. பார்வோனின் சாபம் கார்னர்வான் பிரபுவின் மரணத்தோடு நிற்கவில்லை. அது ஒரு கொடிய சங்கிலித் தொடர் போல அந்த அகழ்வாராய்ச்சியுடன் தொடர்புடைய ஒவ்வொருவரையும் தேடிச் செல்லத் தொடங்கியது. அடுத்தடுத்து நிகழ்ந்த மரணங்கள் உலகின் சந்தேகத்தை வலுப்படுத்தின. முதலில் கார்னர்வானின் நெருங்கிய நண்பரான ஜார்ஜ் ஜே கோல்ட். பெரும் ஆர்வத்துடன் அந்த மர்மக் கல்லறையை அவர் பார்வையிட்டுச் சென்றார். அந்த பிரமிப்பு நீங்குவதற்குள் சில மாதங்களிலேயே நிமோனியா காய்ச்சல் அவரை இரக்கமின்றி வீழ்த்தியது. அவரது மரணம் சாபத்தின் முதல் அத்தியாயத்தை முடித்து வைத்தது. அடுத்து கார்னர்வானின் உடன் பிறந்த சகோதரரான ஆஃப்ரி ஹெர்பர்ட். சகோதரனின் இழப்பும் கல்லறையின் மர்மமும் அவரை மனதளவில் கடுமையாக பாதித்தன. விவரிக்க முடியாத மனநலப் பிரச்சினைகளால் சூழப்பட்டு இறுதியில் அவர் தற்கொலை செய்து கொண்டார். சாபம் இப்போது உடலை மட்டுமல்ல, மனதையும் சிதைக்கத் தொடங்கியிருந்தது. பின்னர் அறிவியலின் துணையுடன் மர்மத்தை அவிழ்க்க முயன்ற சர் அர்ச்சிபால்ட் டக்ளஸ் ரீட். tutankhamun இன் mummy யை முதன் முதலில் எக்ஸ்ரே எடுத்து ஆராய்ந்தவர் அவர்தான். ஆனால் அறிவியலால் விளக்க முடியாத ஒரு மர்ம நோய் அவரை தாக்கி அவரது உயிரை பறித்தது. இந்த மரணங்கள் போதாதென்று உச்சக்கட்ட ஆச்சரியமாக ஒரு செய்தி லண்டனிலிருந்து வந்தது. கெய்ரோவில் கார்னர்வான் பிரபு இறந்த அதே நொடியில் ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் லண்டனில் இருந்த அவரது பிரியமான நாய் எந்தக் காரணமுமின்றி சோகமாக ஊளையிட்டுக் கொண்டே உயிர்விட்டதாக செய்திகள் பரவின. சாபம் தேசங்களையும் காலத்தையும் கடந்து பழிதீர்ப்பதாக மக்கள் நம்பத் தொடங்கினர். tutankhamun இன் பெயர் உலகெங்கும் உச்சரிக்கப்படுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே லண்டனின் பனிமூட்டமான தெருக்களில் ஒரு mummy யைப் பற்றிய அமானுஷ்யக் கதை பரவலாக பேசப்பட்டு வந்தது.
அது புகழ்பெற்ற பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் சுவர்களுக்குள் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு மம்மியின் கதை. மக்கள் அதை ஒரு சாதாரண தொல்பொருள் சின்னமாக பார்க்கவில்லை. மாறாக துரதிர்ஷ்டவசமான mummy, தி unlucky mummy என்றே அச்சத்துடன் அழைத்தனர். tutankhamun இன் சாபம் ஒரு பெரும் புயலாக மாறுவதற்கு முன்பே இந்த மம்மியின் சாபம் ஒரு சிறு தூறலாக மக்களின் மனங்களில் பயத்தை விதைத்துக் கொண்டிருந்தது. துரதிரஷ்டவசமான mummy என்று அழைக்கப்பட்டாலும் அது உண்மையில் ஒரு முழுமையான mummy அல்ல. மாறாக பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஆமன் ரா தெய்வத்தின் பூசாரி ஒருவரின் சவப்பெட்டி மூடி மட்டுமே அது. ஆனால் அந்த மர மூடியில் வரையப்பட்டிருந்த முகத்தின் அமைதிக்கு நேர்மாறாக இருந்தது அதன் வரலாறு. அதை விலைக்கு வாங்கியவர்கள், கைமாற்றிச் சென்றவர்கள் என அனைவருமே விவரிக்க முடியாத துன்பங்களின் பிடியில் சிக்கியதாக ஒரு நீண்ட இரத்தம் தோய்ந்த கதை உண்டு. திடீர் விபத்துக்கள், தொழில் நஷ்டங்கள், அகால மரணங்கள் என அதன் நிழல்பட்ட இடமெல்லாம் துரதிர்ஷ்டம் தொடர்ந்தது. அதன் சாபக்கதை பல தசாப்தங்களாகப் பேசப்பட்டாலும் அதன் உச்சக்கட்டமான நம்ப முடியாத அத்தியாயம் அந்த மரப்பேழையை உலகின் மிகப்பெரிய, மூழ்கவே மூழ்காது என்று வர்ணிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கப்பலுடன் கொண்டு போய் இணைத்தது. அந்த அத்தியாயம்தான் அதன் பெயரை சரித்திரத்தின் இருண்ட பக்கங்களில் பதித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு அந்த பிரம்மாண்டமான டைட்டானிக் கப்பல் தனது முதல் பயணத்தைத் தொடங்கியபோது அதன் ஆடம்பரமான அறைகளுக்குள் ரகசியமாக அந்த mummy மூடியும் அமெரிக்காவிற்கு கடத்தப்பட்டதாக ஒரு கதை எழுந்தது. கடலின் ஆழத்தில் பனிப்பாறையுடன் மோதி கப்பல் மூழ்கியபோது அதற்குக் காரணம் இயந்திரக் கோளாறோ மனிதத் தவறோ அல்ல, அந்த பேழை சுமந்து வந்த புராதன சாபம்தான் என்று அந்தக் கதை இன்றுவரை அடித்துக் கூறுகிறது. கடலின் கருங்குளிரில் அந்த கப்பல் மூழ்கியதற்குக் காரணம் அந்த மம்மியின் தீராத பழிதான் என மக்கள் இன்னும் பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் சாகசம் நிறைந்த இந்தக் கதையில் அழுத்தமான பதில் இல்லை என்பதே. இது கேட்பதற்குச் சுவாரஸ்யமாக இருந்தாலும் முழுக்க முழுக்க கற்பனையில் உருவான ஒரு கட்டுக்கதை. என்னவென்றால், அந்த துரதிர்ஷ்டவசமான mummy மூடி அன்று முதல் இன்று வரை ஒருமுறை கூட லண்டனில் உள்ள பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் சுவர்களைத் தாண்டி எங்குமே சென்றதில்லை. கப்பல் மூழ்கிய அந்த இரவிலும் அது லண்டனில் அமைதியாகவே இருந்தது. பார்வோனின் பழிவாங்கும் கதைகளும் மம்மிகளின் தீராத சாபங்களும் கேட்பதற்குச் சிலிர்ப்பூட்டுகின்ற சுவாரஸ்யமான விஷயங்களாகத்தான் இருக்கின்றன. நம் கற்பனை குதிரையை தட்டிவிட்டு நம்மை மர்மத்தின் உச்சிக்குக் கொண்டு செல்கின்றன. ஆனால் ஒரு நிமிடம் சிந்தித்துப் பாருங்கள். அடுத்தடுத்து நிகழ்ந்த இந்த மரணங்களுக்கும் துரதிர்ஷ்டங்களுக்கும் பின்னால் உள்ள உண்மையான காரணம் என்னவாக இருக்கும்? பல நூற்றாண்டுகளைக் கடந்தும் பழிவாங்கும் ஆற்றல் கொண்ட மந்திரமா? இல்லை. விடை அதைவிட ஆச்சரியமானது மற்றும் ஆழமானது. இந்த அமானுஷ்ய நிகழ்வுகளுக்குப் பின்னால் இருப்பது மந்திரமோ மாயமோ அல்ல, தூய்மையான அறிவியல். காரணம் ஒன்று, கண்ணுக்குத் தெரியாத கொலையாளிகள், கொடிய நுண்ணுயிரிகள். இந்த சாபத்தின் முதல் அறிவியல் ரகசியம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வெளிக்காற்று என்பதே புகாமல் பூமிக்கு அடியில் உறங்கிக் கொண்டிருந்த அந்த கல்லறைகளின் இருண்ட அமைதியில் மறைந்திருக்கிறது. அந்த பூட்டப்பட்ட அறைகள் கொடிய பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சைகளின் ராஜ்யமாக இருந்தன.
அவை தங்களை வளர்த்துக் கொள்ளவும் பெருகவும் ஏற்ற சரியான சூழலை அங்கே கண்டுகொண்டன. குறிப்பாக ஆஸ்பர்கிலஸ் போன்ற கொடிய நச்சுப் பூஞ்சைகள் மம்மிகளின் உடல்களிலும் அங்கே வைக்கப்பட்டிருந்த உணவுப் பொருட்களிலும் மரப்பேழைகளிலும் பல நூற்றாண்டுகளாக வளர்ந்து செழித்திருந்தன. கல்லறை திறக்கப்பட்ட அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளில் உள்ளே நுழைந்த முதல் காற்று அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்த இந்த நுண்ணுயிரிகளின் ராஜ்யத்தை கலைத்தது. கண்ணுக்குத் தெரியாத இந்த நச்சுக் கிருமிகள் காற்றில் கலந்து ஒரு கண்ணுக்குத் தெரியாத தூசியைப் போல எங்கும் பரவின. அங்கே இருந்த ஆய்வாளர்கள் தங்களை அறியாமலேயே அந்த விஷக்காற்றை தங்கள் சுவாசத்தின் மூலம் உடலுக்குள் இழுத்துக் கொண்டனர். இதுவே பலரின் மர்மமான நோய்களுக்கும் திடீர் மரணங்களுக்கும் காரணமாக அமைந்தது. குறிப்பாக ஏற்கெனவே நுரையீரல் பலவீனம் மற்றும் பிற உடல்நலக் குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டிருந்த கார்னர்வான் பிரபு போன்றவர்களுக்கு இந்த கண்ணுக்குத் தெரியாத எதிரிகள் பெரும் ஆபத்தாக மாறிவிட்டனர். அவரது பலவீனமான உடல் இந்த புராதன நுண்ணுயிரிகளை எதிர்த்துப் போராடும் சக்தியை பெற்றிருக்கவில்லை. கல்லறையின் காற்றை அவர் சுவாசித்தபோது உள்ளே சென்ற நச்சுப் பூஞ்சைகள் அவரது உடலில் கடுமையான ஒவ்வாமையை ஏற்படுத்தியிருக்கலாம். அது அவரது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை முற்றிலும் செயலிழக்கச் செய்து கொடிய நிமோனியா போன்ற நோய் தொற்றுகள் உருவாகுவதற்கு சாதகமான சூழலை உருவாக்கியிருக்கலாம். கொசுக்கடி என்பது ஒரு சிறிய காரணமாக இருந்தாலும், உண்மையில் அவரது மரணத்திற்குப் பின்னால் இருந்த முக்கிய சக்தி கல்லறையின் உள்ளிருந்து வெளியான இந்த நுண்ணுயிரிகளாக இருக்கலாம் என்பதே அறிவியலாளர்களின் வலுவான கருத்தாக உள்ளது. காரணம் இரண்டு, தற்செயலும் ஊடக மிகைப்படுத்தலும். சாபத்தின் கதைக்கு அறிவியல் பூர்வமான மற்றொரு விளக்கம் சாதாரண தற்செயல் நிகழ்வுகளும் அதை மலை போல காட்டிய அன்றைய ஊடகங்களும் தான். கணக்குகள் சொல்லும் கதை சாபம் சொல்லும் கதையிலிருந்து முற்றிலும் மாறுபடுகிறது. tutankhamun கல்லறையின் திறப்புடன் நேரடியாகத் தொடர்பிலிருந்த மேற்கத்தியர்கள் மொத்தம் இருபத்தி ஆறு பேர். இவர்களில் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் இறந்தவர்கள் வெறும் ஆறு பேர் மட்டுமே. ஒரு கொடிய சாபம் செயல்பட்டிருந்தால் இந்த எண்ணிக்கை மிக அதிகமாக இருந்திருக்க வேண்டுமல்லவா? மீதமிருந்த இருபது பேரின் வாழ்க்கையை சாபம் ஏன் கண்டுகொள்ளவில்லை? அதைவிடவும் மிக முக்கியமான, மறுக்க முடியாத உண்மை, கல்லறையை கண்டுபிடித்த முக்கிய நபரான ஹோவர்ட் கார்ட்டரின் வாழ்க்கை. பல்லாயிரம் ஆண்டுகால உறக்கத்திலிருந்து மன்னனை எழுப்பியவர் அவர்தான். அப்படியானால் சாபத்தின் முதல் இலக்காகவும் அதன் கோரமான தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்க வேண்டியவரும் அவர்தானே? ஆனால் என்ன நடந்தது? அவர் அந்தக் கண்டுபிடிப்பிற்குப் பிறகும் பதினாறு ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்ந்து தனது அறுபத்தி நான்கு வயதில் வயோதிகத்தின் காரணமாக இயற்கையாக மரணமடைந்தார். இந்த ஒரு நிகழ்வே சாபத்தின் கதையை உடைத்தெறிய போதுமானது. அன்றைய ஊடகங்களுக்கு சாபம் என்ற வார்த்தை ஒரு தங்கச் சுரங்கம் போல இருந்தது.
பரபரப்பான தலைப்புச் செய்திகளுக்காக மக்கள் நம்ப விரும்பிய அந்த கதைக்கு அவர்கள் மேலும் வலு சேர்த்தனர். சாபத்தின் கதைக்கு பொருந்தும் வகையில் அந்த அகழ்வாராய்ச்சிக் குழுவுடன் தொடர்புடைய யாருக்காவது எங்காவது ஏதாவது நடந்தால் கூட அதை உடனடியாக சாபத்துடன் முடிச்சுப் போட்டு பெரிதுபடுத்தின. ஆனால் ஹோவர்ட் கார்ட்டர் போலவும் மற்ற ஆய்வாளர்களைப் போலவும் அந்த கண்டுபிடிப்பிற்குப் பிறகும் பல ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்ந்தவர்களின் நீண்ட ஆயுளைப் பற்றி பேசவே இல்லை. தங்களின் வசதிக்கேற்ப அதை முழுவதுமாக மறைத்துவிட்டன. ஒரு கதையை நாம் நம்பத் தொடங்கிவிட்டால் அதற்குச் சாதகமான ஆதாரங்களை மட்டுமே நம் கண்கள் தேடும். அதற்கு எதிரான உண்மைகளை மூளை புறக்கணித்துவிடும். இது உளவியலில் உறுதிப்படுத்தல் சார்பு, கான்ஃபர்மேஷன் பயஸ் என்று அழைக்கப்படுகிறது. tutankhamun இன் சாபக்கதை இதற்கு ஒரு மிகச்சிறந்த கிளாசிக் உதாரணமாக வரலாற்றில் பதிவானது. காரணம் மூன்று, காலத்தால் அழியாத நச்சுப் பொருட்கள். சாபத்தின் கதைக்குப் பின்னால் இருக்கும் மூன்றாவது அறிவியல் சாத்தியக்கூறு புராதன எகிப்தியர்களின் வேதியியல் அறிவில் மறைந்துள்ளது. இறந்த உடல்கள் சிதைந்து போகாமல் பல்லாயிரம் ஆண்டுகள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக மம்மிகளை பதப்படுத்தவும் கல்லறைகளை பூச்சிகள் மற்றும் கொள்ளையர்களிடமிருந்து பாதுகாக்கவும் அவர்கள் பல்வேறு சக்தி வாய்ந்த ரசாயனங்களை பயன்படுத்தினர். அம்மோனியா, ஃபார்மால்டிஹைடு போன்ற கடுமையான பிரெசர்வேட்டிவ்ஸ் மற்றும் பாம்பின் விஷம் போன்ற சில கொடிய தாவர விஷங்களைக் கூட அவர்கள் இந்தச் செயல்பாட்டில் பயன்படுத்தியிருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அந்த கல்லறை வெளிக்காற்று புகாமல் மூடப்பட்டிருந்ததால் இந்த நச்சுப் பொருட்களின் ஆவி கல்லறையின் காற்றில் மெல்ல மெல்லக் கலந்து அதன் சுவர்களில் ஒரு மெல்லிய படிவமாக படிந்திருக்க அதிக வாய்ப்புள்ளது. கல்லறை திறக்கப்பட்டபோது அங்கே இருந்தவர்கள் பழங்காலத்து நுண்ணுயிரிகளை மட்டுமல்ல, இந்த புராதன நச்சுப் புகையையும் சேர்த்தே சுவாசித்திருக்கக்கூடும். ஆக எகிப்திய மம்மிகளின் சாபம் என்பது மந்திரமோ ஆவிகளோ அல்ல. அது அறிவியலால் விளக்கக்கூடிய நிகழ்வுகளும் மனிதனின் இயல்பான பயமும் ஊடகங்களின் கற்பனை வளமும் கலந்த ஒரு அற்புதமான கதை. உண்மையான சாபம் என்பது கல்லறைகளை திறப்பது அல்ல. மாறாக அந்த பழங்கால மக்களின் அமைதியையும் அவர்களது கலாச்சாரத்தையும் அவமதிப்பதாக இருக்கலாம். இந்த மம்மிகளும் பிரமிடுகளும் நமக்குச் சொல்லும் கதை மரண பயத்தை பற்றியது அல்ல. மாறாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே அறிவியலிலும் கலையிலும் நம்பிக்கையிலும் சிறந்து விளங்கிய ஒரு மாபெரும் நாகரீகத்தை பற்றியது. அந்த நாகரீகத்தின் ரகசியங்களை அறிவதே நாம் தேட வேண்டிய உண்மையான புதையல். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. tutankhamun இன் மர்மத்தைப் போலவே வரலாற்றின் பக்கங்களில் இன்னும் பல புதிரான கதைகளும் அறிவியல் உண்மைகளும் மறைந்துள்ளன. இதுபோன்ற சுவாரஸ்யமான மர்மம் மற்றும் அறிவியல் நிறைந்த வீடியோக்களை தொடர்ந்து காண எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் நாங்கள் புதிய வீடியோக்களை வெளியிடும்போது உங்களுக்கு உடனடியாக அறிவிப்பு வர அந்த பெல் ஐகானை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள். இந்த மம்மிகளின் சாபம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது வெறும் தற்செயல்களா அல்லது விளக்க முடியாத மர்மமா?
உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்களில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்க ஆவலாக இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை தொடர்ந்து அறிவை தேடுங்கள். நன்றி, வணக்கம்.